இன்றைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி வந்து சௌந்தர்யா ரோஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு மக்களே. நான் கூட என்ன நினச்சேன் அப்படின்னா, அப்படியே விஷாலை வந்து ரோஸ்ட் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இந்த மாதிரி விஷாலை வந்து சொன்னால் பார்த்தீங்களா சௌந்தர்யாவை, அப்படியே சௌந்தர்யா வந்து ஒரு மூட்டை பூச்சி இப்படி அடிச்சு ஃபூ இப்படி ஊதி விட்டுறலாம், அதுக்கு வந்து மிஷின்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா வந்து அவ்வளோ தூரம் வந்து அநாகரிகமாக பேசினா, அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா அவ்வளோ தூரம் மார்க் பண்ணிக்கிட்டு சௌந்தர்யா பற்றி கேவலமாக பேசினாலும் அதனால விஷாலை வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ணிடுவார், அப்படியே விஜய் சேதுபதி அறுத்து தள்ள போகிறாரு, வாங்கடா விஜய் சேதுபதி வந்து ஃபயர் விடலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சா, கடைசியில் வந்து இப்போ தான் ஒரு செய்தி வந்து வருது, விஜய் சேதுபதி அவர்கள் இன்றைக்கும் சௌந்தர்யாவை தான் ரோஸ்ட் பண்ணியிருக்காரா. அதுவும் எப்படி ரோஸ்ட் பண்ணுறாரா, நீங்கள் வந்து அப்படி ரியாக்ஷன் வந்து கொடுக்குறீங்க, அப்படி அப்படி ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து இப்படி கொடுக்குறீங்க, இந்த ஃபேஸ் ரியாக்ஷன் எதுக்காக ட்ரிகர் பண்ணும், அதனால நீங்கள் ஃபேஸ் ரியாக்ஷனை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து வருது மக்களே. ஆக்சுவலாக என்னென்னா இதுவும் சௌந்தர்யா ப்ளஸ்ஸாக தான் மாறும். ஏதாவது ஒன்று பண்ணாதாண்டா அந்த கேமு, எதுவுமே பண்ணால் மிச்சர் சாப்பிட்டு உட்காந்துருக்க அந்த ஒரு குரூப் இருக்காங்கல்ல, அந்த குரூப்புக்கு இது எவ்வளோ மேலு தான். அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு அருணை வந்து ஓட விட்டாங்கல்ல, அது ஒரு காண்டாக இருக்கும் இவருக்கு. இன்னொரு பக்கம் வந்து எப்படியாவது விஷால் நல்லவன் அப்படின்னு சொல்லி காட்டிடணும், ஏன்னா விஷாலுக்கும் இவருக்கும் ஆல்ரெடி பழக்கம், அதனால சௌந்தர்யா போட்டு வந்து அடிக்கிறாரு. அதே மாதிரி ஜாக்லினை போட்டு வாண்டடாக ஜாக்லினை போட்டு அடிக்கிறாரு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இவர் ஹோஸ்ட்டாக இருக்க தகுதியே இல்லை. ரோஸ்ட் வந்து ஹெவியாக நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.